Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். இந்த நிகழ்வு தற்போது குமரிக்கடல் பகுதி நிலவி வரக்கூடிய நிகழ்வு. நாளை பிற்பகலுக்கு மேல் மீண்டும் இலங்கை தென்னிலங்கை வழியாக மீண்டும் தென்மேற்கு வங்கக்கடலுக்கு சென்று இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு தேதிகளில் மீண்டும் இலங்கை வந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகளில் தமிழகம் ஊடாக பயணித்து அதிக கனமழையை தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு இரண்டு கட்டமாக வாய்ப்புகளாக பிரிக்கப்படுகிறது. இந்த வருஷத்துடைய நவம்பர் மாதத்துடைய மிக முக்கியமான நிகழ்வு, மிகவும் சக்தி வாய்ந்த நிகழ்வு, அதிகப்படியான மழை தரக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த நிகழ்வு இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு இருபத்தைந்து தேதிகளில் தமிழகத்தை நெருங்கும் எதிர்பார்க்கப்படுது. இரண்டு வகை மற்றும் மூன்று வகையான கோணங்களில் ஆராய்ச்சி செய்யப்படுகிறது. முதற்கட்டமாக இந்த நிகழ்வு இலங்கை வழியாக கரையை கடந்து தென் தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கும், இரண்டாவது வாய்ப்பாக இது கிழக்கு கடலோர பகுதிகளை வலுப்பெற்று ஆந்திராவை நோக்கி SENYAR புயலாக நகரும் என எதிர்பார்க்கப்படுது. அல்லது இது சாதாரண ஒரு நிகழ்வாகவே தாழ்வு பகுதி டீப் டிப்ரெஷராகவே டெல்டா வட தமிழகத்தை நோக்கி வந்து தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டு ட்ராக்கு தான். ஒன்று வந்தால் தென் மாவட்டங்கள் வழியாக நகரணும், இல்லைன்னா அது கோஸ்டல் ஏரியாஸஸ் நார்த்து கோஸ்டல் நெருங்கி போகலாம், அல்லது சற்று விலகி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ இன்னும் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உறுதியாக நம்ம சொல்லிவிடலாம். ஜிஎஃப்எஸ் மாடல் தொடர்ந்து இந்த நிகழ்வு வலுப்பெறும்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஆக்சஸ் மற்றும் இசிஎம்டபிள்யூ உள்ளிட்ட கணினி சார்ந்த மாடல்கள் இது வலுப்பெறாமல் தமிழகத்தை நோக்கி வந்து அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக அமையும்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நம்ம வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கும் என்பதை நம்ம வரக்கூடிய நாட்களில் ரிசர்ச் செய்து அப்டேட் பண்ணலாம். தற்போது என்னுடைய வாய்ப்புகளை பொறு என்னுடைய கணிப்புகளை பொறுத்தவரையில் எஸ்எஸ்டி மாடல்களை அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது தென் மாவட்டத்திற்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நான் இன்னும் உறுதிப்படுத்தலை. உறுதி செய்த பிறகு நான் ஒரு அறிக்கை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.